திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருவிழா பந்தகால் முகூர்த்தம் 2025 தேதி, நேரம், சிறப்பு. இந்த வீடியோ முடிவு வரை பாருங்க, உங்களுக்கு தெரிந்திராத விஷயம் சொல்லப் போகிறேன். திருவண்ணாமலை மலை எப்போதுமே அக்னியின் ரூபமாக விளங்கும் பரம்பொருளின் சாட்சியமாகும். ஆண்டுதோறும் நடைபெறும் கார்த்திகை தீபத் திருவிழா பஞ்சபூத திருத்தலங்களில் அக்னி ஸ்தலம் என்ற மகிமையை உலகிற்கு நினைவூட்டும் பரம புண்ணிய தருணமாகும். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 24 புதன்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 வரை கன்யா லக்னத்தில் பந்தகால் முகூர்த்தம் நடைபெறுகிறது. இது வழக்கமான நிகழ்ச்சி அல்ல, விழாவின் மூலாதாரம் உயிர்ப்பும் தாளமும் தொடங்கும் தருணம். பந்தகால் விழாவின் உயிர்கொடி. பந்தகால் நடுவது சாதாரண மரக்கொடி நாட்டல் அல்ல, இது அண்ணாமலையாரின் தீபத் திருவிழா ஆரம்பக் குறியீடு. அந்த கொடி நவம்பர் 21 முதல் டிசம்பர் 7 வரை நீடிக்கும் 18 நாள் பெருவிழாவின் ஆவியை பிரதிபலிக்கிறது. அரச மரக்கொடி பூஜிக்கப்பட்டு புனித நீரில் ஸ்நானம் செய்து யாகசாலையிலிருந்து வந்த பவித்திரத்துடன் நாட்டப்படுகிறது. பந்தகால் நட்டுவிட்டதன் பின்பு கோவில் முழுவதும் கோலாகலம் துவங்குகிறது. பஞ்சமூர்த்திகள் அலகலாக உலாவரும் தயாரிப்புகள் ஆரம்பம். அன்றைய தினம் திருவண்ணாமலை மக்களின் மனதில் தீபத்திருவிழா ஒளி ஏற்கனவே பற்றிக் கொள்கிறது. 2025ஆம் ஆண்டின் சிறப்பு: இந்த ஆண்டு பந்தகால் முகூர்த்தம் கன்யா லக்னத்தில் நடைபெறுகிறது. கன்யா லக்னம் என்பது சுத்தம், துல்லியம், தர்மம் ஆகியவற்றை குறிக்கிறது. அதனால் இந்த ஆண்டு தீபத் திருவிழா சுத்தமாகவும் ஆன்மீக துல்லியத்துடனும் தர்ம சீர்திருத்தத்துடனும் அமையும் என சாஸ்திரக் கூறுகள் விளக்குகின்றன. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் எப்போதுமே உலகம் முழுவதும் உள்ள பக்தர்களை ஈர்த்துள்ளது. ஆனால் பந்தகால் நடுவர் விழாவே அந்த மகா நிகழ்வின் விதை. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்றே தீபத் திருவிழா ஆரம்பம் என்ற உணர்வோடு அண்ணாமலையாரை தரிசிக்கிறார்கள். மலை ஒரு விளக்கே, அந்த விளக்கு ஒரு பிரபஞ்சமே என்று அனுபவிக்கும் தருணத்தின் முதல் அலை பந்தகாலில் தொடங்குகிறது. யாரும் எழுதாத சிறப்பு பார்வை: பந்தகால் என்பது ஒரு கொடி மட்டுமல்ல, அது அண்ணாமலையாரின் அனுமதி முத்திரை. உலகம் முழுவதும் தீப ஒளி பரவட்டும் என்ற அண்ணாமலையாரின் அழைப்பு சின்னம். விழா முழுவதும் நமக்குள் எரியும் அக்னியின் ஆரம்பச் சுடர். அதனால் 2025 செப்டம்பர் 24 அன்று காலை சூரியோதயத்தில் நாட்டு வைக்கும் அந்த பந்தகால் அண்ணாமலையாரின் தீப ஒளி மனித குலத்தின் ஆன்ம ஒளியாக மாறும் தருணம் அப்போ. ஓம் நமச்சிவாய. இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது காமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.